ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், சூரியனே சந்திரனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தேவதையெல்லாம் கூப்பிட்டுட்டு அவன் சொன்னான், இவங்க எல்லாம் சாட்சி, நம்ம என்னென்ன செய்யறோமோ அதுக்கெல்லாம் இவங்க தான் சாட்சி அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் பகவதி வனதேவதே ஆவயோக மத்திய யஹ சௌரஹ துவம் கதைய. அம்மா வனதேவதே, எங்க ரெண்டு பேருக்குள்ள யாரு திருடணும் நீயே சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்றது. அவன் சொல்றான், யாரு? பாப புத்தி. அச்ச பாப புத்தி பிதா ஷமீ கோட்டரஸ்தக புரோவாச்ச. அந்த பாப புத்தியோட அப்பா, அதான் அந்த பொந்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கானே, ஷமி மரத்தோட பொந்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கானே, அங்கேருந்து சொல்றான், போ ஸ்ருணுத ஸ்ருணுத தர்மபுத்தினா ஹிருதம் ஏதது தனம். தர்மபுத்தினா ஹிருதம் ஏதத் தனம். எப்பா கேளுங்க கேளுங்க ஐயா, கேளுங்க கேளுங்க, தர்மபுத்தி தான் இந்த பணத்தெல்லாம் அடிச்சுன்னு போயிட்டான். ஹிருதம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சோர அப்படின்னா திருடினது, ஹிருதம்னா எடுத்துட்டு போனது, கொண்டு போனது தர்ம புத்தி தான், திருடின்றது தான், வேற ஒன்றும் இல்லை. தது ஆக்கர்ணிய சர்வே தே ராஜபுருஷாக விஸ்மயோத்குல்ல லேச்சனா லோச்சனாக உத்ஃபுல்ல லோச்சனாக யாவத் தர்மபுத்தேஹே வித்த ஹரண உச்சிதம் நிகிரகம் சாஸ்திரதிருஷ்டியா அவலோகயந்தி தாவத் தர்மபுத்தினா தத் சமீகோட்டரம் வன்னிபோஜ்ய திரவியைஹி பரிவேஷ்டிய வன்னினா சந்தீபிதம். ததாக்கர்ணிய, அதை கேட்டுவிட்டு சர்வே தே ராஜபுருஷாக விஸ்மயோத்ஃபுல்ல லோச்சனாக, ராஜாவோட ஆளுங்கெல்லாம் அந்த போலீஸ்காரங்கெல்லாம் பாக்குறாங்க, கண் அப்படியே பொழந்துன்னு பாக்க, வாய் பொழந்துன்னு பாக்குறான்னு சொல்ற மாதிரி கண்ணு வந்து அப்படி ஆச்சரியமா விரிஞ்சு கிடக்கு. விஸ்புல்லித அப்படின்னா விரிஞ்சு கிடக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன் விரிஞ்சு கிடக்குன்னு கேட்டா, தேவதை வந்து இவனுக்கு சாட்சி சொல்றதே இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது வரையும் யாராவது கேட்டிருப்போமா நம்ம? தேவதையே சாட்சி சொல்றது என்ன ஒரு மேட்டர் அது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில யாவது இந்த பார்த்துட்டு இருக்கிற அந்த சமயத்துல யாவது தர்ம உத்தேகே வித்தஹரண உச்சிதம் நிகிரகம் சாஸ்திரஷ்டியா அவலோகயந்தி. இதை பார்த்துட்டே அவங்க யோசிக்கிறதுக்குள்ள, எதை யோசிக்கிறதுக்குள்ள, யாவதுன்னா எதுவரை, எதுவரைனா எது, எதுக்கு அப்படின்னா இந்த தர்ம புத்தி திருடினதுக்கு என்ன வந்து நம்ம தண்டனை கொடுக்கறது சாஸ்திர திருஷ்டியா. ஏன்னா சாஸ்திரம் தான், பாரதிய நியாய சம்ஹிதான்னு சொல்றோம் நம்ம அன்னைக்கு பிஎன்எஸ் அப்படிங்கிறோம் அந்த மாதிரி. அப்போ என்ன தண்டனை இது கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க.
அதுக்குள்ள தாவத் தர்ம புத்தினா தத் ஷமீ கோட்டரம் வன்னி போஜ்ய திரவியைஹி பரிவேஷ்டிய. அதுக்குள்ள என்ன பண்ணா அந்த தர்ம புத்தி, அந்த ஷமி கோட்டரம்னு சொல்லி சொன்னா அந்த மரத்தோட அந்த இதற்கு பொந்து இருக்குல்ல, அந்த பொதுல வன்னி போஜ்ய திரவியைஹி நெருப்புல படக்குன்னு எரியிற விஷயங்கள், அங்க இருக்கிற விறகு சுள்ளி கிள்ளி எல்லாம் பொறுக்கி பரிவேஷ்டிய அதை சுத்தி பொந்து, அந்த பொந்தை சுத்தி அடக்கிவிட்டான், அடைச்சுட்டான். அடைச்சுட்டு வன்னினா சந்தீபிதம் நெருப்பு கொளுத்துட்டான். அதுல நெருப்பு கொளுத்தினா என்ன ஆறுது? அத ஜுவலதி தஸ்மின் ஷமீகோட்டரே அர்த்த தக்த ஷரீரஹ ஸ்புடித ஈக்ஷணஹ கருணம் பரிதேவயன் பாபபுத்தி பிதா நிச்சக்ராம. அப்படி எரிஞ்சுன்னு இருக்க ஜுவலதி தஸ்மின் ஷமீகோட்டரே, அந்த எரிஞ்சுன்னு இருக்கிற அந்த பொந்துக்குள்ள இருந்து அர்த்த தக்த சரீர பாதி வெந்த உடம்ப வச்சுண்டு ஸ்புடித ஈக்ஷண கண்ணெல்லாம் இப்போ அது வந்து கண்ணு பொளந்து பொளந்துன்னு இருக்குன்னா இதுவும் கண்ணு பொளந்துன்னு இருக்கு. ஐயோ இப்படி எரிச்சுட்டாங்களே அப்படின்னு உடம்பெல்லாம் எரிஞ்சுட்டு இருக்குல்ல, அது பார்த்துன்னு பயம், பயத்துல கண்ணு இப்ப பொளந்துன்னு இருக்கு. கருணம் பரிதேவியன், எப்ப என்ன காப்பாத்துங்கப்பா காப்பாத்துங்கப்பா அப்படின்னு கேட்டுண்டு பாப புத்தி பிதா நிஷ்கிராம, பாபுத்தியோட அப்பா வந்து வெளியில வந்தா அந்த பொந்துக்குள்ள இருந்து. ததஸ்தே சர்வைஹி பிருஷ்டஹ சர்வை சர்வைஹி பிருஷ்டஹ போ கிமிதம் இத்யுக்தே ச பாபுத்தி விசேஷ்டிதம் சர்வமிதம் நிவேதயித்வா உபரதஹ. ததச அவங்க எல்லாமே பிருஷ்ட சர்வைஹி பிருஷ்ட எல்லாம் கேட்கறாங்க, யோ என்னையா அது, என்ன நடக்குதுங்க, கிமிதம் என்ன நடக்குதுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்ட உடனே பாபுத்தியோட வேலையை எல்லாத்தையும் விசேஷித்தம்னா அவன் அவன் என்ன பண்ணானோ அத்தனையும் வந்து சொல்லிவிட்டு அடங்கினான். அவன் உங்க அப்பா அது செத்து போனானா இல்லாட்டி அடங்கினானா, அவ்வளவுதான். உபர உபரத்தக அப்படின்னு சொல்லி சொன்னா அடங்கினான் அவன். இப்போ செத்து போயிட்டான் அப்படின்றதையும் எடுத்துட்டுலாம். அத தே ராஜபுருஷாக பாபுத்தியம் ஷமீஷாகாம், ஏன்னா அடுத்தது அடுத்தது என்ன பண்றாங்க அப்படிங்கறதுனால செத்து போயிட்டான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அத தே ராஜபுருஷாக பாபபுத்திம் ஷமீஷாகாயாம் பரில பிரதிலம்பிய தர்மபுத்திம் பிரசஸ்ய இதம் ஊச்சுஹு. அப்போ அந்த ராஜபுருஷன் அந்த போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஷமீஷாகாயாம் பிரதிலம்பிய பாபா பாப புத்திம், இந்த பாப புத்திய அந்த அந்த மரத்தை மரத்தோடைய மரத்துல கட்டிட்டு, பிரதிலம்பிய அவலம்பியனா பிடிச்சுண்டு, பிரதிலம்பியன்னா கட்டிட்டு முழு சுத்தி கட்டிட்டு, தர்மபுத்தியும் பிரசஸ்ய தர்மபுத்திய வந்து பெருமையா சொன்னாங்க, ஆக பாராட்டினாங்க, பிரசஸ்ய பாராட்டிட்டு இதை மூச்சு இதை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஓஹோ சாதுச்சேதம் உச்சத்தை, சரியாதான் சொல்லியிருக்காங்கப்பா, சரியான வேலை பண்ணிருக்க. உபாயம் சிந்தையேத் பிராஜ்ஞ ததாபாயம் ச சிந்தையேத் பஷ்யதோ பகமூர்க்கஸ்ய நகுலேன ஹதா வக்பகாஹ.
அப்போ உபாயம் சிந்தையேத் பிராஜ்ஞ, உபாயத்தை மாத்திரம் புத்திசாலிங்க யோசிக்க மாட்டாங்க. அபாயம் ச சிந்தையேத், அபாயத்தையும் அதுல உண்டாகக்கூடிய அபாயங்களையும், அதாவது ஒரு வழியை மாத்திரம் யோசிக்க மாட்டாங்க, அந்த வழியில என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த தடைகளை எப்படி நீக்கிறது அதை இல்லாம யோசிப்பாங்க புத்திசாலி. பஷ்யத்தோ பக்கமூர்க்கஸ்ய நகுலேன அதாபகாக, அந்த முட்டாள் பக்க அப்படின்னா கொக்கு, கொக்கு, அந்த முட்டாள் கொக்குனால பாரு எல்லா கொக்கையும் அந்த கீரி கொன்னுடுத்து. தர்மபுத்தி பிராக, தர்மபுத்தி கேக்குறான் இப்போ, கதம் ஏத்தது இது எப்படிப்பா அப்படிங்கிறான். தே புரோச்சுஹு, அந்த போலீஸ்காரங்க எல்லாம் சொல்றாங்க. சொல்றேன் கேளு. கதா இருபது. அஸ்தி கஸ்மிஞ்சித் வனோத்தேசே பஹு பக சனாதோ வட்டபாதய வட்டபாதபக. ஏதோ ஒரு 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 காட்டுல நிறைய தலைவரோடு கூடியதான நிறைய கொக்குகள் இருந்தது அங்க. சரியா, மரத்துல கூடு கட்டின்னு இருந்தது. தஸ்ய கோட்டரே கிருஷ்ண சர்ப்பக, ஒரு வட்ட விருட்சம், அதுல ஆலமரத்துல கூடு கட்டின்னு இருந்தது. தஸ்ய கோட்டரே கிருஷ்ண சர்ப்ப பிரதிவசிதி ஸ்ம, அதனுடைய கூட்டுல அதனுடைய பொந்துக்குள்ள ஒரு கருப்பாம்பு, ஏற்கனவே பார்த்திருக்கோம் இதே மாதிரி கதை. அது காக்கா, இங்க கொக்கு, அவ்வளவுதான். என்ன விஷயம், அங்க காக்கா போய் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன கதையை வச்சுட்டு நேரா போய் ராஜாவோட தங்கத்தை கொண்டு வந்து தங்க மா மாலையை கொண்டு வந்து பொந்துக்குள்ள போட்டுது, பாம்பு போச்சு. இங்க என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். கிருஷ்ண சர்ப்பக பிரதிவசதி ஸ்ம. இதனாலதான் அந்த கதை நமக்கு ஞாபகம் வருதுல்ல, அதே மாதிரி கதை, அதே சுச்சுவேஷன்லாம் சீன் எல்லாம் அப்படியே வச்சிருப்பாங்க, அதுவும் இதுவும் ஞாபகம் வரும் நமக்கு. அதுக்காக சரி, பாம்பு இருந்தது அதுல. சச்ச பக பாலகான் ஆஜாத்த பக்ஷான் அப்படி சதைவ பக்ஷயன் காலம் நயதி. அது அந்த குஞ்சுங்களை குஞ்சுங்களை மாத்திரம் இல்ல, முட்டை இன்னும் பொறிக்கவே இல்லை, இந்த முட்டையும் கூட சதைவ பக்ஷத்தை நின் அழகா சாப்பிட்டுண்டு, எப்பவும் அதை சாப்பிட்டுண்டு காலம் நயத்தி, அதோடைய காலத்தை அது ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தது, அது காலத்தை ஓட்டிட்டு இருந்தது. அத ஏகோ பகஹ தேன வக்ஷிதானி அபத்யானி திருஷ்ட்வா சிசு வைராக்யாத் சரஸ்தீரமாசாத்திய பாஷ்பபூரித நயனஹ அதோமுகஹ திஷ்டதி. பாம்பு அதை மாத்திரமே சாப்பிட்டு வேற எங்கேயும் எதுவும் பண்ணாம இருக்கா, கா நீங்க பாட்டு காலத்தை ஓட்டின்னு இருக்கு அப்படின்ட்டீங்களே அப்படின்னா பாம்பு அப்படிதான். ஒரு தடவை சாப்பிட்டு எடுத்துனா சில பாம்புக்கு மூணு நாலு நாள், சில பாம்புக்கு ஒரு வாரம், சில பாம்புக்கு ஒரு மாசம் கூட தேவையில்லை எதுவுமே சாப்பிட்றது, அப்படியே கிடக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சுத்தின்னு இருக்குமே தவிர அது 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 அந்த பொந்துக்குள்ள சுத்தின்னு கூட இருக்காது, பொந்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும்.
பவனஹாரி பாபா அப்படிம்பாங்க, வெறும் காத்த மாத்திரம் சாப்பிட்ற பாபாக்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதுக்கள் அந்த மாதிரி சில கூட்டம் இருக்கு, சில பேர் இருக்காங்க, சில கூட்டம் ரொம்ப ரொம்ப சில பேர் ஒண்ணுமே சாப்பிடாம. அந்த மாதிரி இதுவும் என்ன பண்ணும், தலையை நீ நாக்க நாக்க நீட்டி நீட்டி, நாக்க நீட்டுறது அப்படிங்கிறது வந்து காத்த சாப்பிடுறது குடிக்கிறதுக்கு இல்ல, நாக்க நீட்டுறதுங்கிறது வாசனை, ஏதாவது எது எதிரியோட வாசனை தெரிஞ்சுதுன்னா அது நாக்குனாலதான் அது சென்ஸ் பண்ணும் அதை, சரியா? சோ இது அந்த பாம்போடைய கதை. அப்போ இது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த நேரத்துல எல்லாம் செத்து போயிடுத்துல, இப்ப நிறைய குட்டி செத்து போயிடுத்து. இதுல ஒரு அம்மா, ஒரு அம்மா இல்ல ஒரு அப்பா, பக்கபாலக ஜாத்த பக்ஷான் அப்படி ஆ ஏகோ பக்க, ஒரு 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 பக்க, ஒரு ஒரு கொக்கு என்ன பண்ணித்து, ஆம்பளை கொக்கு, பக்ஷிதானி அபத்தியானி, தன்னோட குழந்தைங்கள்லாம் செத்து பண்ணு. அபத்தியானி, இது பத்திய இல்ல பத்திய, பத் அபத்திய, அபத்தியம்னா குழந்தை, அபத்திய அப்படின்னு சொல்லி சொன்னா பத்தியம் இல்லாதது அப்படின்ற அர்த்தம் ஆயிடும். இது பத்தியம் இல்லாததுன்னு இல்ல, அபத்தியானி அப்படின்னு சொல்லி சொன்னா தன்னுடைய குழந்தைகள். திருஷ்டுவா எல்லாம் தன்னுடைய குழந்தைகள்லாம் காவு கொடுத்துட்டு சிசு வைராக்கியாத்து, புத்திர சோகம்னு சொல்லுவாங்கல்ல, அதான் சிசு வைராக்கியம். புத்திர சோகத்தினால, ஏன்னா பெரிய சோகம் இருக்கிறதுலே பெரிய சோகம் புத்திர சோகம் தான். அது பையன் போயிடுத்து அப்படி, குழந்தை போயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கூட இல்லை, அதுவும் நிறைய, அதுவும் மொத்தமா சப்ஜாடா பொறக்க பொறக்க செத்துட்டே இருக்கு. அதை பார்த்துட்டு சரஸ்தீரம் ஆசா ஆசாத்திய ஒரு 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 நதிக்கரையில வந்து உட்கார்ந்துட்டு பாஷ்ப பூர பூரித்த நயனக, கண்ணு ஃபுல்லா நிறைஞ்சு அப்படியே ஆறா ஓடின்னு இருக்கு. இந்த ஆறு கூட இன்னொரு ஆறு ஓடின்னு இருக்கு. அதமுக திஷ்டத்தை, இப்படி கழுத்தை தலையை தொங்க போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தச்ச தாதிருக்க சேஷ்டித்தம் அவலோக்கிய குளிரக்கா புரோவாச்ச. இந்த மாதிரி அது செய்யறத பார்த்துட்டு அங்க இருக்கிற குளிரக்கன், எது இது ஏற்கனவே குளிரக்கன் பார்த்திருக்கோம், குளிரக்கன்னா நண்டு, அங்க இருக்கிற ஒரு நண்டு கேட்டது, மாமா கிமேவம் ருத்தியதே பவதா அத்ய, மாமா என்ன இன்னைக்கு அழுதுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டது. ச ஆஹ, அப்போ அந்த மாமா அந்த அந்த கொக்கு சொல்றது, பத்ர அன்பா, கிம் கரோமி மம மந்த பாக்யஸ்ய பாலகாக கோட்டர நிவாசினா சர்ப்பேன பக்ஷிதாக தத் துக்க துக்கிதோஹம் ரோதிமி. நண்பா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு, எனக்கு வந்து என்னோட பாக்கியமே என் தலையெழுத்தே சரியில்லை, மந்த பாக்கியம்னா தலையெழுத்தே சரியில்லை, ரொம்ப மோசமான தலையெழுத்து எனக்கு. என்னோட குழந்தைங்களை அந்த பொந்துக்குள்ள இருக்கிற பாம்பு வந்து சாப்பிட்டு எடுத்து, அந்த துக்கம் கா தாங்காம தான் வந்து அழுதுன்னு இருக்கேன் நான். தத் கதைய மே எதி அஸ்தி கஷ்டித் உபாய தத் விநாசாய, ஏதாவது வழி இருந்தா சொல்லு எனக்கு, அதை கொல்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறது. ததாக்கர்ணிய குளிரகா சிந்தையாமாச, அதை கேட்டுவிட்டு அந்த நண்டு யோசிக்கிறது, ம் என்ன பண்றது அப்படின்ட்டு. ஆ அயம் தாவது அஸ்மஜாதி சஹசிர வைரி ததா உபதேசம் பிரயச்சாமி சத்யானிருத யதா அந்நேபி பகாஹ சர்வே சங்ஷயம் ஆயாந்தி.
இது நம்மளுடைய ஜாதிக்கே ஒரு பெரிய எதிரி தான் இந்த பாம்பு. உண்மையோ பொய்யோ நான் சொல்றேன், எல்லா கொக்கும் இதனால சாகதான் போறது பாரு அப்படின்னு சொல்லிட்டு உக்தஞ்ச என்ன சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? நவநீத சமாம் வாணீம் கிருத்வா சித்தம் து நிர்தயம் ததா பிரபோத்யதே சத்ருஹு சான்வயோ மிரியதே யதா. நவநீத சமாம் வாணிம் கிருத்வா சித்தம் து நிர்தயம் ததா பிரபோத்யதே சத்ரு சான்வயோ மிரியதே யதா. நவநீத சமாம் வாணிம், நம்ம தமிழ்ல பிரயோகம் இருக்கு, வெண்ண தடவின மாதிரி பேசுவான்டா அப்படின்ட்டு. நம்ம இனிமையாக பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, வெண்ணையை தடவி பேசுவான்டா அவன் அப்படின்னு, அதுதான் நவநீத சமா வெண்ண நவீ நவநீதம் சொல்லி சொன்னான். இப்போ நல்லா ஒழுக ஒழுக பேசுவான், அப்படி பேசணும். சித்தம் து நிர்தயம் கிருத்வா, ஆனா மனச வந்து வா வாயில தான் வடை சுடணும், ஆனா மனசுல வந்து ரொம்ப கொஞ்சம் கூட கருணையே இருக்கக்கூடாது, மனசை கல்லாக்கின்றணும். ததா பிரபோத்யதே சத்ரு, அப்படி இருந்துட்டு எதிரிகிட்ட பேசணும். சான்வயோ மிரியதே யதா, அப்பதான் அவன் அவன் அந்த பேச்சுல அதை கேட்டவன் நம்பி அவன் குடும்பத்தோட, சான்வயனா அவன் குடும்பத்தோட அவன் பின்தொடர்ற எல்லாரோடையும் அவன் சாகணும், அந்த மாதிரி பண்ணணும். ஆஹச்ச சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? இது இது சொல்றது இது நண்டு மாமா மாமா எது ஏவம் தது மத்ஸ்ய மாம்ச கண்டானி நகுலஸ்ய பிலத்வாராத் சர்பகோடரம் யாவத் பிரக்ஷிப்ய ததா நகுலஸ்தத் மர்க மார்கேன கத்வா தம் துஷ்ட சர்ப்ப விநாசயதி. மாமா நீங்க வந்து மீன் பிடிச்சி துண்டுறல்ல, ஆமா மீன் பிடிச்சி துண்ணாத என்ன பண்றதப்போ, மீன் புடி துண்டு துண்டா கட் பண்ணி எது ஏவம் தாவத்து, இந்த மாதிரி நீ சொல்றதுனால சொல்றேன் கேளு. மத்ஸ்ய மாம்ச கண்டானி மீன் துண்டுங்களை நகுலஸ்ய பிலத்வார, நகுலம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம இவன் இருக்கான்ல பேர் என்ன, ஆஹ் கீரிப்புள்ள, கீரிப்புள்ளையோட பொந்துக்கு பக்கத்துல இருந்து அப்படியே வரிசையா வச்சுட்டே போ. சர்ப்பகோட்டரம் யாவது பிரக்ஷிப்பிய, எது வரைக்கும் உனக்கு அந்த பொந்து இருக்கோ அந்த பொந்து வரைக்கும் அப்படியே வரிசையா வச்சுட்டே போ. வச்சுன்னு போனா வச்சுன்னு போனா யசா நகுல தன் மார்கேன்னு கத்துவா, அங்க மீன் பொந்துல இருந்து வெளியில வரும், மீன் பார்க்கும், அடுத்த மீன் அடுத்த மீன் அடுத்த மீன் அப்படியே பிடிச்சுட்டே வரும். வந்ததுன்னா துஷ்ட சர்ப்பம் விநாசித்தி, பாம்பை பார்க்கும் அந்த பொந்துல, பாம்பும் கீரி புலியும் எதிரி, டப்புன்னு அதை கொன்னுப்பிடும். அச ததா அனுஷ்டிதே மத்ஸ்ய மாம்ச அனுசாரினா நகுலேன தம் கிருஷ்ண சர்ப்பம் நிஹத்ய.
அது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சுப்போம் என்ன நடக்கிறதுன்ட்டு. இது அந்த மாதிரி இந்த சொன்ன மாதிரி வழியில மீனை பிடிச்சி துண்டு துண்டா கட் பண்ணி அந்த பொந்து அடிக்கும் போட்டது. அந்த நகுலனும் என்ன பண்ணிட்டு தம் கிருஷ்ண சர்ப்பேன் சர்ப்பம் நியத்திய அந்த பாம்பை கொன்னுட்டு, முடிஞ்சோடு இல்ல கொன்னுட்டு, நிஹத்திய கொன்னுட்டு, கொன்னதுன்னு சொல்லல, கொன்னுட்டு அப்படின்னா இன்னும் இருக்கு பின்னாடி என்னது, தே அப்பி தத் விரக்ஷாஸ்ரயா சர்வே பகாஷ்ச சனை சனைஹி பக்ஷிதா. அதுவும் என்ன பண்ணிட்டு அப்படின்னா அந்த மரத்துல இருக்கிற மற்ற அந்த கொக்குகளை மெதுவா அவசரமே இல்லாம பசிக்க பசிக்க அதை கொன்னு கொன்னு தீத்துது. அதாவது ஒரு ரவுடியை நம்ம விரட்டுறதுக்கு இன்னொரு ரவுடியை, ஒரு கெட்ட பழக்கத்தை விரட்டுறதுக்கு இன்னொரு கெட்ட பழக்கம் அப்படிங்கிற மாதிரி இங்க இந்த பாம்புக்காக கீரி புள்ளிய கூட்டின்னு வந்தா பாம்பை ஒழிக்கிறதுக்கு தான் வழியை தேடணும். கீரி புல்ல வந்தா என்ன ஆகும் அப்படிங்கறத யோசிக்கவே இல்லை. இப்ப அதனால மொத்தமா எல்லாமே அழிஞ்சுது. அதோ அயம் ரூம் வயம் ரூம. அதனாலதான் நாங்க சொல்றோம், யாரு போலீஸ்காரங்க சொல்றாங்க, உபாயம் சிந்தேதிதி. உபாயம் மாத்திரம் இல்ல, புத்திசாலி எதிர் அங்க உண்டாகிற பிரச்சனையும் யோசிக்கணும். தது அனேன பாவபுத்தினா உபாய சிந்தித்தோ நா அபாய ததக தத் ஃபலம் பிராப்தம். இந்த பாப புத்தி நல்லா அழகா உன்னை ஏமாத்துறதுக்கு வழி கண்டுபிடிச்சானே தவிர அதுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கறத யோசிக்கவே இல்லை. அதனாலதான் மாட்டின்ட்டான். இந்த பிரச்சனையை அவன் அனுபவிக்கிறான். தர்ம புத்தி குபுத்திஷ்ச தௌ ஏதௌ விதிதௌ மம புத்திரேன வர்த்தபாண்டித்யாத் பிதா தூமேன காதிதஹ. முன்னாடியே சொன்ன மாதிரி தர்ம புத்தி பாப புத்தி இந்த மாதிரி ரெண்டு பேரு எனக்கு தெரியும். இந்த பையனோட முட்டாத்தனத்தினால அப்பா புகையிலேயே செத்து போனான், புகஞ்சு போனான் அப்படின்னு சொல்லுவோம். அதான் ஏவம் மூட. இப்போ கரட்டகன் தமணக்கன், கரட்டகன் சொல்றான், முட்டாளே துவயாபி உபாய சிந்தித்தோ நா அபாய பாப புத்திவத். பாப புத்தி எப்படி பண்ணானோ அதே மாதிரிதான் நீயும் வழி கண்டுபிடிச்சியே தவிர அதுல என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத யோசிக்கவே இல்லை. தது ந பவசி தொம் சஜ்ஜன, நீ நல்லவனா என்னைக்குமே இருக்க மாட்டாடா. கேவலம் பாபுத்தி ரசி, நீ ஒரு கேவலமானவன் தான், பாப புத்தி தான். ஞாத்தோ மயா சுவாமினஹ பிராண சந்தேக சந்தேக ஆணையனாத். தெரிஞ்சுட்டேன் நீ கேடு கட்டவன் அப்படிங்கறத நான் தெரிஞ்சுட்டேன். நீ எப்போ வந்து ராஜாவுக்கே பிரச்சனையை கொண்டு வரையோ அப்பவே புரிஞ்சுட்டேன். பிரகடீகிருதம் துவயா ஸ்வயம் ஏவ ஆத்மனோ துஷ்டத்துவம் கோட்டில்யஞ்ச. நீயே தன்னைத்தானே வந்து உன்னுடைய கேவலமான புத்தியும் உன்னுடைய இந்த குறுக்குத்தனத்தையும் நீ வந்து காமிச்சுட்ட. கௌட்டில்யம்னா குறுக்குத்தனம், அந்த மாதிரி வஞ்சகம், உன் வஞ்சகத்தையும் நீ காமிச்சுட்ட. அதுவா சாது சேத முச்சதே, சரியாதான் சொல்லியிருக்காங்க. எத்ராத யத்னாதபி கஹ் பஷ்யேத் சிகினாம் ஆஹார நிஸ்ஸரணா மார்க்கம் யதி ஜல ஜலத துவனி முதிதாஹ த ஏவ மூடா ந நிருத்யேயுஹ. யத்னாதபி கஹ பஷ்யேத் சிகினாம் ஆஹார நிஸ்ஸரண மார்க்கம் இதி ஜலதத்வனி முதிதாஹ த ஏவ மூடாஹ ந நிருத்யேயுஹ. யத்னாதபி கஹ பஷ்யேத், முயற்சி பண்ணா கூட யார் கண்டுபிடிக்க முடியும்? என்னத்தை கண்டுபிடிக்க முடியாது அப்படி முயற்சி பண்ணாலும் அப்படின்னா, ஷிகினாம் ஆஹார நிஸ்ஸரண மார்க்கம். ஷிகி அப்படின்னா குடுமி இருக்கிறது. குடுமி இருக்கிறது அப்படின்னா யாரு அப்படின்னா இங்க பறவையை சொல்றது. என்ன பறவை குடுமி இருக்கிற பறவை அப்படின்னு கேட்டா மயில். ஆண் மயில் குடுமியும் இருக்கும் தோகையும் இருக்கும். ஷிகினாம் அந்த மயிலுக்கு இருக்கிற குடுமி. இப்போ குடுமி உள்ள அதான் அந்த மயிலு அது எங்க எந்த எங்க சாப்பிட போறது அப்படின்றது வந்து நம்ம டெய்லி அதே வழியில வராது. அது நேத்து இங்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தோன்னா இன்னைக்கு வராது, அந்த பக்கம் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரே வழியில வராது. அது வர்றது எங்க, அது போறது எங்க அப்படிங்கிறது டக்குன்னு கவனிக்க. பார்த்த உடனே டகான்னு ஓடி போயிடும். அப்படி இருக்கிறது அதை எப்படி பிடிப்பாங்க? பிடிக்க முடியாது, கஷ்டம். இப்போ எதி ஜலதத்வனி முதிதாக அத்தைவ, ஆகா மேகம் வந்து கர்ஜிக்கிறது. ஜலதத்வனி, ஜல தாரயதி இது ஜல அப்படின்னா மேகம், மழை மேகம். மழை மேகத்தோட கர்ஜனை இடி முழக்கத்தை கேட்டுவிட்டு முதிதாக சந்தோஷத்துல த ஏவ மூடாக ந நிருத்தியோ, அதுவே அந்த முட்டாளே வந்து டான்ஸ் ஆடலைன்னா யார் கண்டுபிடிக்க முடியும் அத? புரியுறதா? நுணலும் தன் வாயால் கெடும்னு தமிழ்ல பழமொழி சொல்லுவோம்ல, அதுதான் இங்க மயிலும் ஆட்டமாடியே கெடும் அப்படின்ட்டு. எதித்வம் சுவாமினம் ஏனாம் தசாம் நயசி தஸ் தது அஸ்மத் விதஸ்ய காகணனா. நீ நம்ம ராஜாவுக்கே இந்த வேலையை காட்டுவேன்னா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லணுமா என்ன? கணக்கிலேயே வரமாட்டோம் நாங்கெல்லாம், என்னெல்லாம் பாடுபடுத்தியோ. தஸ்மாத் மம ஆசன்னேன பவதா ந பாவியம், என் பக்கத்துல வராத, என் பக்கத்திலே வரப்படாது நீ. என்ன பாவியம் அப்படின்னா பாவிக்கவே கூடாது, யோசிக்க கூடாது, வரவே கூடாது, உபயோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு. பாவித்தல் அப்படிங்கிறது உபயோகம் செய்தல் அப்படிங்கிற அர்த்தத்தை தமிழ்ல பிரயோகம் பண்றாங்க. இந்த நீரை குடிக்க பாவிக்க வேண்டாம் அப்படின்ட்டு எழுதி வச்சிருக்கோம். நம்ம ஊர்ல இல்ல, ஸ்ரீ ஸ்ரீலங்கால எழுதி வச்சிருக்காங்க பாவிக்க வேண்டாம். அதுதான். அப்போ நீ என் பக்கத்திலே வராத, அதான் அர்த்தம் இங்க. உக்தஞ்ச சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? துலாம் லோகசஹஸ்ரஸ்ய யத்ர காதந்தி மூஷிகாஹ ராஜஸ்தத்ர ஹரேச்யேனஹ பாலகம் நாத்திர சம்சயஹ. துலாம் லோகசஹஸ்ரஸ்ய யத்ர காதந்தி மூஷிகாஹ ராஜஹ தத்ர ஹரேச்யேனஹ பாலகம் நாத்திர சம்சயஹ. துலாம் லோகசாஸ்திரஸ்ய, நம்ம ஊர்ல கேட்ட கதையத்தான் இது. இந்த கதையை கேட்டுத்தான் நம்ம ஊர்லயும் கதை விட்டுன்னு இருக்கோம். துலாம் லோக சாஸ்திரஸ்ய, துலா அப்படின்னு சொல்லி சொன்னா எடை, எடை போடுற மிஷின். அந்த எடை எடை போடுறதுக்குல அதுக்கு அதுக்கு அது கூட வந்து வெறும் எடை போடுற மிஷின் மாத்திரமா வச்சிருப்பாங்க, அந்த எடைகளும் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் இரும்பு, இரும்புல பண்ணது. இரும்புல பண்ணத எத்திர மூஷிகாக காதந்தி, நம்ம பேர் என்ன, எலி வந்து சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கதை கேட்ட மாதிரி இருக்கா? இருக்கும். எலி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா ராஜஸ்தத்ர ஹரேஷ்யனக. இந்த கதை சொல்லல, எலி சாப்பிடுற கதையை நான் சொன்னேன், நம்ம ஊர்ல கேட்டிருக்கோம் நம்ம, அதை சொன்னேன். ராஜசத்ர ஹரேஷ்யனக பாலகம் நாத்திர சம்சய. அந்த மாதிரி எலிய வந்து இரும்பு, எலி வந்து இரும்பியே சாப்பிடும்போது ஒரு பையனை பருந்து தூக்கிட்டு போறதுல என்னையா பிரச்சனை இருக்கு? அது நடக்கும்னா இதுவும் நடக்கலாமே. தமனக்கா தமனக்கங்கிற கதம் ஏத்து இது எப்படி அப்படின்னு கேட்டோன்னா சோ பிரவித் கரெக்டக்கன் சொல்றான். கதா இருபத்தொன்னு. அஸ்தி கஸ்மிஞ்சித் அதிஷ்டானே ஜீர்ணதனோ நாம வணிக்கு புத்திரஹ சச்ச விபவக்ஷயாத் தேசாந்தர கமன மனாஹ விசிந்தயத். அஸ்தி கஸ்மிஞ்சித் அதிஷ்டானே வர்ணிச்சது. ஏதோ ஒரு ஊர்ல ஜீர்ணதனம், ஜீர்ண தனம், தனம் ஜீர்ணமாயிடுத்து அப்படின்னா முடிஞ்சு போச்சு, காசு இல்லாதவன் அப்படின்ற பேருள்ள ஒரு வணிக் புத்திரக, ஒரு வியாபாரி இருந்தான். சச்ச விபவக்ஷயாத தேசாந்தர கமனமனாக விசிந்தையது. அவன் நல்லா வாழ்ந்த வாழ்ந்து கெட்டவன். அதனால இப்போ அந்த மாதிரி நிலையில யோசிக்கிறான், வேற ஊர்ல போய் ஏதாவது பண்ணலாமா, ஊர்லயே உள்ளூர்லயே ஆட தெரியாதவன் நீ வெளியூர்ல போய் என்ன பண்ணுவான் அப்படின்னு நான் கேள்வி கேட்போம். ஆனா இங்க அப்படி இல்லை. அவன் யோசிக்கிறான், என்ன ஏன் வெளியில போய் பண்ணணும் அப்படின்னா, எத்திர தேசே அதவா ஸ்தானே போகான் புக்த்வா ஸ்வவீர்யதः தஸ்மின் விபவஹீனோ யஹ வசேத் ச புருஷாதமஹ. யத்ர யாத்திரன்னு இருக்கு, யத்ர தேசே அதவா ஸ்தானே போகான் புக்த்வா ஸ்வவீர்யதः தஸ்மின் விபவஹீனோ யஹ வசேத் ச புருஷாதமஹ. எந்த ஊர்ல ஸ்வவீரியதः தன்னுடைய சாமர்த்தியத்தினால தே- எந்த ஊர்லயோ இல்ல எந்த இடத்துலயோ அவன் சாமர் எவ்வளவு சாமர்த்தியம் இருக்கோ அத்தனைக்கு ஏத்த அதுக்கேத்த மாதிரி நல்லா அனுபவிச்சுட்ட பின்னாடி அங்கேயே அதே ஊர்ல நம்ம நாரி போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஊர்லயே இருக்கிறவன் யாருன்னா கேவலமானவன் தான். தஸ்மின் விபவஹீனஹி வீணஹ அப்படின்னு விபவஹீனஹ அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய பெருமைகள் எல்லாம் போச்சு, நம்மளுடைய சாமர்த்தியம் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஊர்லயே வாழ்றவன் மோசமானவன், கேவலமானவன். புருஷாதமானா கேவலமானவன் தான். தச்சாச்சா அது மட்டும் இல்ல சொல்லியிருக்கு. ஏன அகங்காரத்தேன சிரம் விலசிதம் புரா தீனம் வததி தத்ரைவ யః பரேஷாம் ச நிந்திதः. ஏன அகங்காரயுக்தேன சித் சிரம் விலசிதம் புரா தீனம் வததி தத்ர ஏவ யஹ பரேஷாம் ச நிந்திதः. எந்த ஊர்ல அகங்காரத்தை வச்சுண்டு சும்மா இஷ்டத்துக்கு ஆடினியோ, விலசித்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆடின, தலகணம் முடிச்சு ஆடினல்ல, அந்த இடத்துல நீ இப்போ மோசமான நிலையை அடைஞ்ச போது பேசின அப்படின்னா மத்தவன் எல்லாம் உன்னை கேவலமா திட்டுவான். நிந்தித்தக அப்படின்னு சொல்லி சொன்னா கேவலமா திட்டுவான். அன்னைக்கு இருக்கும்போது எவ்வளவு குதிச்ச நீ, உனக்கு இப்படிதான்டா வேணும் அப்படின்னு நம்மள சொல்லுவான். இது என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.